Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Hello Behind Bakthi viewers, நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம ஷோவோட ஸ்பெஷல் கெஸ்ட்டாக யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னா tarot card reader and spiritual healer நம்ம Sara மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஆக்சுவலி போன மாதம் நம்ம பேசின விஷயங்கள், முருகன் சொன்ன மெசேஜாக நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மக்கள்கிட்ட பயங்கரமாக ரீச் கொடுத்தது, எல்லாருமே உண்மை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தை தொடர்ந்து இப்போ அக்டோபர் மாதத்துக்கான பொது பலன்களும் நட்சத்திர பலன்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் மேம். கும்பராசிக்கான பொது பலன் என்னவா அமைஞ்சிருக்கு?
ஸோ கும்பராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கும்பராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் வந்து சில கனெக்ஷன்ஸை வந்து ரெனியூ பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கு. த்ரூ அவுட் வந்து ஃபோன் கால்ஸ்லேயோ இல்லை மெசேஜஸ்லேயோ இல்லை இமெயில்ஸ், சில பேருக்கு வந்து மியூசிக் சாங்ஸ் இது மூலிமா. ஸோ இதை கேட்கறதுனால அந்த பர்சனோடைய ஞாபகம் வர்றது. அது ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம், சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை வந்து அம்மா அப்பாவாக இருக்கலாம், அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், அதில் ஒரு பர்சனாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப், இல்லை அவங்களோட லவ்டு பர்சன். ஸோ யாராக இருந்தாலுமே அவங்கக்கிட்ட இருந்து ஒரு மன ரீதியாக ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கிறாங்க, பிரேக்கப்பில் இருக்காங்கன்னா, ஸோ ஏதாவது ஒரு சாங்ஸ் கேட்குறது மூலியமாகவோ அந்த வகையில் ஒரு ரீகன்சிலேஷன் நடக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் த்ரூ மெசேஜ் கால்ஸ் இதனால் ஒரு கம்யூனிகேஷன் உருவாயிட்டு, ஸோ அதனால் ஒரு ரீகன்சிலேஷன் ரீயூனியன் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ரீயூனியன் அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்பு கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்க செஞ்ச மிஸ்டேக்ஸை அவங்க மன்னிச்சிருவாங்க, அவங்க செஞ்சதை இவங்க மன்னிச்சிருவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்க வாய்ப்பு இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த ஸோ மேரேஜ் ரிலேஷன்ஷிப்லலாம் இருக்கிறாங்கன்னா அவங்களோட இன்டிமேசி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் டெவலப் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ரினியூவ்டான ஒரு கனெக்ஷன்ஸ் வந்து அவங்களுக்குள்ள உருவாக போகுது இந்த கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ இது வந்து அப்போது எந்த வழியிலையாவது அந்த விஷயம் நடந்துரும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ அதே மாதிரி இந்த மாதம் வந்து அவங்க ஏதாவது ஒரு ட்ராவல் மேற்கொள்ளலாம். அண்ட் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணின்னு நினச்சா அதை தாராளமாக வந்து மேற்கொள்ளலாம். வீடு மாற்றுறது, இடமாற்றம், இந்த விஷயத்த வந்து மேற்கொள்ளலாம். இதெல்லாம் ஆல்ரெடி மேற்கொள்ளணும்னு நான் நினச்சிருக்கேன், அதுக்கான முயற்சி எடுத்திருக்கேன், பட் அது இன்னும் முடியலன்னு இருக்கிறவங்க அதற்கான ஒரு முடிவு, கன்க்ளூஷன் இந்த மாதம் அவங்களுக்கு அந்த கம்ப்ளீஷனோட நடந்துடும். ஸோ அதே மாதிரி சில பேருக்கு நம் வீடு மாற்றலாமா, இடம் மாற்றிக்கலாமா, வேலை மாற்றலாமா, ஏதாவது ஒரு விஷயத்த என் சைட்லேருந்து மாற்றிக்கலாமா அப்படின்னு நினச்சாங்கன்னா, ஸோ இந்த மாதம் அவங்க வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான கன்ஃபர்மேஷன் ஸ்ட்ராங்காக வந்து கிடச்சிரும். அண்ட் ஒரு விஷயத்துக்குள்ளே வந்துட்டேன், அதுலேருந்து எப்படி வெளியேறதுன்னு தெரியலன்னு முழிச்சிட்டு இருக்கவங்களுக்கு அதை எக்ஸிட் ஆகிறதுக்கான ஒரு விஷயங்களும் ஒரு சூட்சமும் அவங்களுக்கு இந்த மாதம் தெரிய வந்துடும் அப்படின்னு இருக்குது. அண்ட் இன்னொன்று, அவங்களுக்கு நிறைய விதமான ஒரு ஹீலிங், எனர்ஜி ஹீலிங் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு விஷயம் அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த கும்பராசியில் இருக்கவங்க ஒன்றும் இல்லை, இந்த ரெண்டு கையை எடுத்துட்டு நல்லா இப்படி கிராப் பண்ணிக்கணும். ஸோ நல்லா இப்படி பண்ணிவிட்டு ஸோ ஒரு கதகதப்பான ஒரு சூழல் ஏற்படும். அப்போது ஏற்படும் போது இப்படி கையை எடுத்து இந்த உள்ளங்கை ரெண்டு கையும் இப்படி பார்த்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மேனிஃபெஸ்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அது கிடைக்கும். இன்கேஸ் அவங்களுக்கு மன ரீதியாக பாதிப்புகள் இருக்குது, ஏதாவது ஒரு மன ரீதியாக ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குது, ஆங்ஸைட்டியாக இருக்கிறாங்கன்னா கூட அந்த டைமில் கூட இந்த ப்ராசஸ் பண்ணாங்கன்னா அந்த ஹீலிங் எனர்ஜி அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து அவங்க தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் செஞ்சுட்டே வரும்போது நல்ல ஒரு டெவலப்மெண்ட் அவங்களால வந்து பார்க்க முடியும் அப்படின்றதும், அண்ட் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஹோலிஸ்டிக் தன்மை, எல்லாருக்கும் மனிதர்களுக்குள்ளேயும் ஒரு ஹோலிஸ்டிக் தன்மை இருக்கும், ஒரு தெய்வீக ஆற்றல் இருக்கும், அது அவங்களுக்குள்ளேருந்து வெளிப்படும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாதம் நடக்க இருக்கு.
ஸோ பொது பலன் பார்த்தாச்சு. அடுத்ததாக வந்து இவங்களுக்கான நட்சத்திர பலன் முருகன் என்ன மெசேஜ் சொல்ல வராங்கன்றது பார்த்தலாம். ஸோ முதல் நட்சத்திரமான அவிட்டம் நட்சத்திரத்துக்கு முருகன் என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
ஸோ கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த மாதம் முழுவதும் இவங்க வடபழனி செந்திலாண்டவரை மனசுல நினைச்சு இவங்க தியானம் பண்ணணும். ஸோ பக்கத்தில் இருக்காங்கன்னா தொடர்ந்து டெய்லி முருகர் கோவிலுக்கு, வடபழனி முருகர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே உட்காந்து தியானம் பண்ணிட்டு வரலாம். அண்ட் முடியாதவங்க, தூரமாக இருக்கிறவங்க வீட்டில் இருந்தபடியே வடபழனி செந்திலாண்டவரை நினச்சி அவங்க தியானம் பண்ணலாம். இந்த தியானம் பண்ண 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 அவங்க வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க வந்து உணர்வாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹீலிங் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதற்கு மேற்கொண்டு அவங்கள எந்த பிரச்சனையும் பாதிப்பும் தாக்காத வண்ணம் முருகருடைய வேல் அவங்களுக்கு முன்னாடி போய் நின்று காத்து நிற்கும். ஸோ முருகருடைய வேலை கூட அவங்களால தியானத்தில் பார்க்க முடியும். அப்படி பார்த்துட்டாங்கன்னா முருகருடைய ப்ரொடெக்ஷன் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்றது அர்த்தம். ஸோ இந்த விஷயங்களை அவங்க இந்த மாதம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஸோ சதயம் நட்சத்திரத்துக்கு முருகன் சொல்ற மெசேஜ் என்னவா இருக்கு?
ஸோ கும்பராசி சதய நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. கண்டிப்பாக இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு சந்தோஷமான நிறைவான ஒரு வாழ்க்கை ஏற்படும். அது காதல் பந்தமாக இருக்கட்டும், திருமண பந்தமாக இருக்கட்டும், இது எல்லாமே மனசுக்கு பிடிச்ச மாதிரி கைகூடும். எப்போவுமே முருகர் அவங்களோட தான் இருக்கிறாரு. ஸோ அதனால எதை பற்றியும் கவலைப்படவோ வருத்தப்படவோ வேண்டாம். மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை, மனசுக்கு பிடிச்ச இல்லற வாழ்க்கை, மனசுக்கு பிடிச்ச காதல் நபர் யாராக இருந்தாலும் அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமைவாங்க. ஸோ அதை நினச்சி சந்தோஷமாக அவங்களுடைய மற்ற வேலைகளில் ஈடுபடணும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஸோ அடுத்ததா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு முருகன் சொல்ற மெசேஜ் என்னவா அமைஞ்சிருக்கு?
ஸோ கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ்.
முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இவங்க வீட்டில் ஒரு மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடக்கணும்னா இவங்க அதே மாதிரி ஃபேமிலியோட இவங்களுக்கு இந்த மாதம் ஏதாவது இன்விடேஷன் வரலாம். ஸோ அடுத்த மாதத்துக்கான இன்விடேஷன் இந்த மாதம் வரலாம். அப்படி எது வந்தாலுமே எல்லா சுப நிகழ்வுகள்லையும் மறக்காமல் இவங்க குடும்பத்தோட போய் கலந்துக்கணும். ஸோ அப்படி கலந்துக்கும் போது கண்டிப்பாக இவங்களுடைய வீட்லேயும் அந்த சுப நிகழ்வுகள், மங்களகரமான நிகழ்வுகள், எந்த நிகழ்வாக இருந்தாலும், சில பேருக்கு வந்து காது குத்து இருக்கலாம், சில வீட்டில் கல்யாணம், சில வீட்டில் பர்த்டே ஃபங்க்ஷன் ஏதோ இருக்கலாம், சில பேர் வீட்டில் வளைகாப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இவங்க வீட்டில் நிச்சயமாக நடக்கும். குடும்பத்தோட சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ அது அப்போது குடும்பத்தோட அதே மாதிரி சுபகாரியங்களில் கலந்துக்கணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஸோ கும்பராசி நேயர்களுக்கு முருகன் சொல்ற மெசேஜ் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா எங்க கூட கமெண்ட்ஸ்ல வேலும் மயிலும் துணை அப்படின்னு ஷேர் பண்ணுங்க.